Hi viewers, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி பச்சை தக்காளி வச்சு சூப்பராக ஒரு ரெசிபி பண்ணலாம். இது சாதத்துக்கும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ க்ரீன் டொமேட்டோ இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுடுவோம். வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரே மாதிரி பீசஸ் கட் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு பண்ணினா போதும். பீசஸ்ஸு எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். இப்போ இது ரெடி. ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் நூறு கிராம் பாசிப்பருப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த நறுக்கின பச்சை தக்காளியெல்லாம் அதில் சேர்த்துடணும். இது கூட ரெண்டு க்ரீன் சில்லி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாவை ஸ்லிட் பண்ணி போட்டுருங்க நடுவில். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அப்புறம் இது கூட ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். உப்பு, இதுக்கு வேணுங்கிற உப்பும் சேர்த்தாச்சு. தண்ணி வந்து இப்போ இது எவ்வளோ குவான்டிட்டி இருக்கோ அதில் பாதி ஊற்றினீங்கன்னா போதும். ஃபுல்லாக வழிய வழிய ஊற்ற வேண்டாம். ஸோ சூப்பரான கன்சிஸ்டன்சியில் நல்லா வெந்துடும். இது லோ ஃப்ளேமில், சின்ன குக்கரில் வச்சுருக்கனால லோ ஃப்ளேமில் பண்ணுங்கள். ரெண்டு விசில் போதும், ரெடி ஆகிடும். நல்லா ஆறட்டும். ப்ரெஷர் இறங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக மசிச்சாலே நல்லா மசிஞ்சிடும். ஸோ இப்போ இதில் எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், இதை வந்து ஒரு பவுலுக்கு, சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு தாளிக்கில் கரண்டியை வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயும் நெய்யும் கூட கலந்து விடலாம். நான் நெய் எண்ணெய் மட்டும் விடுறேன். ஒரு ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இது நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு வெர மிளகா அதையும் தாளிச்சிடுவோம். கொஞ்சம் கருவேப்பிலை தாளிச்சிடுவோம். கொஞ்சம் பெருங்காய பொடி, இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர், ஹோம்மேட் சாம்பார் பவுடரும் போட்டுட்டு இந்த சூட்லேயே நல்லா வதக்கிட்டு இதை வந்து நம்ம அந்த பருப்பு தக்காளி பருப்பில் சேர்த்துடுவோம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுது. Tomato pappu ready. Green tomato pappu சொல்லலாம், இல்லைன்னா dal fry, simple dal fry சொல்லலாம், தக்காளி பருப்பு சொல்லலாம். நம்ம ஊருக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணால் சொல்லலாம். இது சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி தூவி கார்னிஷ் பண்ணிவிடுங்க. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து காரக்கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு ஒரு காரக்கறி பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணணும்னு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சுட சுட சாதம், ஒரு ஸ்பூன் நெய், இது கூட நம்ம பண்ணி வச்சுருக்கிற டொமேட்டோ பப்பு ஆட் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.